புத்தகத்தை படித்தப்ப பிரமிப்படைஞ்சேன். எப்படி சொல்ல வருதுன்னா, அகாலம் என்ற ஈழப் போராட்டத்தின் நினைவுகளை பற்றி பேச வாய்ப்பு தந்த கருப்பு பிரதிகளுக்கு முதற் நன்றி. ஒரு தோல்வி போராட்டத்தை வரலாற்றை ஏன் எழுத வேண்டும்? இந்த புத்தகமே தோல்வி அப்படின்னு தான் முடிக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் தோத்துட்டோம், துப்பாக்கி எடுத்தோம், துப்பாக்கியில் வந்து அனைத்து உயிர்களை பலி கொண்டது. ஆனால் தோல்வியில் முடித்தோம். தோல்விக்கான காரணங்கள் பல்வேறு காரணங்கள். அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை ஏன் புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று அவர்களுக்குள் கிட்டத்தட்ட அறுபது வயதில் முடித்த வரலாறு கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் தொடர்ச்சியாக இருந்திருக்காங்க. அதுக்கு மறுப்பும் தெரிவிக்கல. ஆனால் அந்த புத்தகத்தில் கடைசி ஒரு பா முப்பது சாப்டர்ஸு, அது முப்பதாவது சாப்டர் தான் அகலம் என்ற தலைப்பை வச்சுருக்காங்க. கடைசி வந்து பார்வையாளனுக்கு எழுதியிருக்காங்க, வாசகனுக்கு. அந்த வாசகனுக்கு எழுதுனது தான் என்னை போன்ற ஆட்களை இங்கே பேச வைத்தது. அதுக்கு முன்னாடி இருந்தால் நானும் இந்த புக்கை முடிச்சுட்டு அமைதியாக விட்டுட்டு போயிட்டுருப்பேன். ஏன்? ஏன்னா எந்த போராட்டமும் அன்றுடன் அவர்களுடன் முடிந்ததில்லை. அது எந்த போராட்டம் இருந்தாலும். நேற்று கூட வந்து பஸ்தரில் வந்து ஒரு போராளி வந்து இங்கே வந்து பேசிட்டு போனாங்க. அவர்களுக்கு ஏற்பட்ட அடக்குமுறையும் பெண்களுக்கான சித்திரவதையை பற்றி மிக தெளிவான ஒரு பெரிய கூட்டம் நடந்தது. இதெல்லாம் தாண்டி எல்லா சமூகத்திலையும் இது போன்ற குற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. நாம் ஒரு பார்வையாளனாக இருந்து கொண்டே தான் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு வாசகத்தின் வடிவாக இவங்க வந்து ஒரு புத்தகத்தில் ஒரு இடத்துல எழுதுறாங்க. இலங்கை போராட்டத்தை பற்றி எழுதுனா ரெண்டு லட்சம் பக்கங்கள் எழுத முடியும், நான் வெறும் இருநூற்றி ஒரு பக்கங்கள் மட்டுமே அப்படின்னு முடிக்கலாம். அப்போ ரெண்டு லட்சம் பக்கங்கள் யாருடைய பக்கங்கள்? வரலாற்றை யார் எழுதுவது? இலங்கை வரலாறு என்பது பிரபாகரனோ ராஜபக்ஷவோ அல்ல என்று ரொம்ப மிக தெளிவான எழுதியிருக்காங்க. ஏன் சொல்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரோட வரலாறு என்பது அவர்கள் தனிப்பட்ட வரலாறு. அந்த தனிப்பட்ட வரலாறு இலங்கை ஈழப் போராட்டத்தின் வரலாறாக மாற்ற முடியாது. அதே போல அங்கே உள்ள பொதுமக்களை பொம்மைகளாக நிறுத்தி இந்த வரலாறு எழுதப்படுதுன்னு ஒரு ரொம்ப ஆணித்தரமான ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. அப்போ வரலாறு யார் எழுதுவது அப்படின்னு ஒரு பார்த்தீங்கன்னா, இந்த வரலாற்றுக்கு மார்க்ஸ் பல் பல்வேறு விஷயங்கள் சொல்லுவார். ஒவ்வொரு போராட்டமும் ஒரு வரலாற்றை உருவாக்குகின்றது. ஸோ போராட்டத்தின் வர போராட்டத்தின் அடுத்தடுத்து போராட்ட நிகழ்வுகள் தான் வரலாறாக மாறுகிறது. அப்போது இந்த வரலாறை எழுதக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தை நமக்கு முன் புஷ்பராணி விட்டு சென்றிருக்கிறார் என்று தான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஏன் சொல்ல வரேன்னா, நான் வந்து தொண்ணூறில் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும் போதும் அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும் போதும் எங்களுக்கு கவர்மெண்ட் ஹாலிடே கம்மி தான், இலங்கை போராட்ட லீவு தான் அதிகம். இலங்கை போராட்டம்னா வெளியிலேருந்து ஸ்டூல் பறக்கும், டேபிள் சேர்லாம் உடையும், உடனே டீச்சர் பெல் அடிப்பாங்க, வெளியில் போயிடுவோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நான்லாம் வளர்ந்தேன். சரியான வரலாறு எங்களுக்கெல்லாம் சொன்னாங்கன்னா சொல்ல, இலங்கை போராட்டம்ப்பா உட என்ன இலங்கை போராட்டம், தமிழ் பேசுகிறோம், அங்கே தமிழர்களை கொல்றாங்க, இதை சொல்லியே எங்களுடைய அரசியலை வந்து வளர்த்தாங்க. நான் சென்னையில் தான் படித்து வளர்ந்தது. ஸோ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எந்த அரசியலும் வெளியில் வந்து வ உள்ளே வராத அளவுக்கு ஒரு சமூகம் பார்த்துக்கிட்டு தான் நினைக்கிறேன். அது இந்த புத்தகத்தில் அழகாக பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவை பற்றி மட்டுமே வரலாறாக பதிவு பண்ணால் அது அது பதிவே இல்லை. அந்த பதிவுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்திய சுதந்திர போராட்டத்தில் காந்தியோட பதிவு மட்டும் நம்ம வந்து பதிவுன்னு சொன்னால் அப்போ அம்பேத்கரோட பதிவு யாருது, யாரோட பதிவு? அப்போது எல்லா பதிவுகளும் பதிவேற்றப்பட வேண்டும். அப்போ அந்த பதிவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அரசியல் தேவைப்படுது உங்களுக்கெல்லாம். அந்த அரசியலை நோக்கி தான், அந்த அரசியலுக்கு எதிரான இந்த புத்தகம் தான் இந்த ஈழப் போராட்டத்தின் புத்தகம். அந்த வகையில் ஏன் இந்த அரசியல் தோற்றது அப்படின்னு ஒரு மூணு பாயிண்ட் அவங்க வைக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு அடிப்படை கேள்வி. ஏன் இலங்கை போராட்டம் தோத்தது? இவங்க பார்வையில் எடுத்துங்க, ஏன் தோத்துது? யாருக்கா நம்ம யாருக்காச்சும் தமிழ் இவ்வளோ நம்ம தமிழ் தமிழ் சொல்லக்கூடிய அறிஞர்களோ யாருமே வந்து இதை பற்றி ஏன் தோத்தாங்கன்றதுக்கான ஒரு எந்த விடுதலை. இன்னைக்கு கூட சொன்னாங்க, தோழர் சொன்னாங்க, பிரபாகரன் உயிரோடு தான் இருக்கார், இயேசு கூட தான் உயிரோடு இருக்கா. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு இப்போ பார்த்துட்டு தான் வரோம். அதுக்காக ஆ நெடுமாறன் தோழர் சொல்றாரு. ஸோ யார் இயேசு கூட தான் உயிரோடு இருக்கார். அப்போ உயிரோடு இருக்கிறாரா இல்லையான்றதான் சிந்தனைகள் இங்கே இருக்கிறாங்க. மார்க்ஸ் கூட தான் நூற்றி ஐம்பது வருஷம் ஆச்சு இறந்து. இன்றைக்கும் வந்து மூலதன வாசிப்பு படிச்சுட்டு தான் இருக்கும். இந்த மூலதன மூ மூலதனம் மூ மூலதனம் எப்படி திரளுதுன்றது படிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அரசியல் எதனால் தோற்றுறது, அதுதான் மெயின் கேள்வி. இங்கே இங்கே மூன்று வகையாக பார்க்குறாங்க. ஒரு அரசியல், வெகு ஒரு வெகுஜன பார்வை, ஒரு இராணுவ அமைப்பு. இந்த மூணும் தான் சேர்ந்து தான் ஒரு அமைப்பை கட்டியிருக்காங்க. இந்த அமைப்பை இந்த அமைப்பு வந்து சும்மா சர்வசாதாரணமாக கட்டல. மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு உட்காந்து நிதானமாக அவங்களுக்குள்ள பேசி தான் இந்த போராட்டத்தை வடிவத்தை எடுத்திருக்காங்க. அரசியல் பார்வைக்கான ஒரு அமைப்பும் வெகுஜன பார்வைக்கான ஒரு அமைப்பும், ஆப்வியஸ்லி இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு ஒரு இராணுவ அமைப்பு வச்சிருக்காங்க. இராணுவ அமைப்பு தான் புலிகள். அப்போ இரண்டு அமைப்புகள் எங்கே போனது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த புத்தகத்தில் எல்லா இடத்துலையும் கோட் பண்ணினே வராங்க. எப்படி வந்து ஒவ்வொரு நாடும் இராணுவ அமைப்பை நீங்கள் வந்து அதிகபட்சமாக வந்து நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா மற்ற ரெண்டு அமைப்புகள் மேலே நீங்கள் உங்களுக்கு வந்து பற்று இல்லாமல் போயிடும். ஒரு இங்கே வந்து ஒரு அரசியல் பிரமுகர் வந்து பேசுகிறத நீங்கள் விரும்புவீங்களா? ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசுகிறத விரும்புவீங்களா? ஏன்னா நம்ம எப்பயுமே ஒரு அரசியல் பிரமுகர் பேசுகிறதா நம்ம கேட்போம். ஏன்னா அவன் தான் நம்ம கூட இருக்கிறான், அவன் தானே நம்ம காலில் பார்க்க முடியும், அவன் தான் நம்மளுக்காக ஏதோ ஒரு வகையில் செல்ல முடியும். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் பேசுறது நம்மளுக்கு எந்த வகையில் யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? அவர் வந்து வெறும் அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள ஐபிசி விஷயத்தை பாதுகாக்கிறவர் மட்டும்தான் அவர்.
அதுவே வந்து தலைமை எடுத்துச்சுன்னா என்ன வகையான பண்புகள் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு சென்னை மாநிலத்தில் அரசியலற்ற தன்மை இருந்ததுன்னா என்னவா மாறும்? அப்படிப்பட்ட ஒரு தலைமையை தான் அங்கே வந்து இலங்கை போராட்டத்தில் எடுக்க முடிஞ்சது. கடந்த இந்த ரெண்டு அமைப்புகளையும், அதாவது அரசியல் அமைப்பு, வெகுஜன அமைப்பு ரெண்டுத்தையும் இந்த இராணுவ அமைப்பு வந்து கிட்டத்தட்ட தேடி தேடி கொண்டு இருக்கு. அதுக்கான சாட்சியங்களை எல்லா இடத்துலையும் எழுதியிருக்காங்க. எப்படிலாம் கொல்லப்பட்டாங்க. ஒரு டாக்டர், அவங்க டாக்டர் வந்து ஒரு இடத்துல அருமையாக எழுதியிருக்காங்க, நான் கொல்லப்படுவேன். எப்படி கொல்லப்படுவேன்னா, இந்த தமிழ் மண்ணில் பிறந்த, இந்த தமிழ் மண்ணில் தமிழ் கரு, அதாவது தாய், அந்த பெண் வந்து தமிழ் பெண்ணாக இருக்கும், அந்த பெண்ணிலிருந்து பிறந்த ஒரு பெண், ஆண் பையன் துப்பாக்கியால் என்னை கொல்வான். யாருன்னா அவங்க ஒரு டாக்டர். டாக்டர் டாக்டரை வந்து அவங்க சொல்லி கொஞ்ச நாள்லயே கொன்னுடுறாங்க. இதே டாக்டர் தான் அந்த இராணுவ அமைப்புக்கு முழு வேலையும் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொருத்தராக தேடி கொல்றதால ஏற்படக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நீங்கள் இப்போ ஒரு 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 நகரமோ ஒரு ஊரோ அங்கே உள்ள எல்லா அமைப்புகளையும் நீங்கள் வந்து அரவணைச்சு போகிறது தான் வாழ்க்கை. அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். அதையும் தாண்டி ஒவ்வொருத்தராக அழிச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் தனியாக இருப்பீங்க. அந்த தனிமைப்படுத்துதல் தான் கடைசியாக வந்த முடிந்த போர் இறுதி கட்டத்துக்கான ஒரு வாய்ப்பாக போச்சு அரசாங்கத்திற்கு. இது அரசாங்கம் தெரிந்து செஞ்சதோ தெரியாது செய்ததோ தெரியாது. ஆனால் உலக நிபந்தனைகள் பல்வேறு நாடுகளும் இதுக்கான டார்கெட் பண்ணிச்சா அதுவும் தெரியல. ஆனால் நம்மை நாமே குழி தோண்டி புதைத்து கொண்ட ஒரு வரலாறு தான் இலங்கை போராட்டத்தின் வரலாறு. இந்த இந்த புத்தகம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து பிறந்து எழுபதுல அவங்க எழுத ஆரம்பித்தாங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வயசு இருபது வயசு எவ்வளோ யங்ஸ்டர்ஸு, எவ்வளோ ஒரு ஆழ்ந்த சிந்தனை அப்படின்லாம் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட அறுபது வயசில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டியே இல்லாத ஒரு போராட்டத்தை நாங்கள் எடுத்துட்டோம். நான் இங்கே ஏன் வழிகாட்டி இல்லாத போராட்டம்னு சொன்னாங்கன்னா, அவங்க அஜிதாவை வந்து கோட் பண்ணுறாங்க. கேரள கம்யூனிஸ்ட் தோழர் அவங்க அஜிதாவை கோட் பண்ணி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு மாசிய துங்கு இருந்தார், உங்களுக்கு வந்து ஒரு சாரு சாருமதிமுத்தார் இருந்தார், அவர்களோட வழிகாட்டி இருந்தது, அவரோட பார்வை இருந்தது, பாதை இருந்தது, கோல் குறிக்கோள் இருந்தது. எங்களுக்கு எந்த குறிக்கோளும் இல்லை, நாங்களே பாதையை வ வகுத்துட்டு நாங்களே போனோம். அதன் ஏற்பட்ட விளைவை வந்து அவங்க கோட் பண்ணுறாங்க. எப்படி கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு பேங்க் ராபரி பேங்க் ராபரி கிட்டத்தட்ட எல்லா இயக்கங்களுக்குள்ளும் ஒரு பேங்க் ராபரி இருந்திருக்கும். அது நீங்கள் வந்து லக்னோவில் நடந்த காண்ட்லேருந்து ஆரம்பித்து சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடி நடந்ததுலேருந்து ஆரம்பித்து தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு பேங்க் ராபரிஸில் நடந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பிளானிங் வந்து ஓரளவுக்கு பண்ணியிருப்பாங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் பிளானிங்கே இல்லாமல் போய் ஒரு பேங்க் ராபரி பண்ணிட்டு, அதாவது யாரெல்லாம் ஒரு சிம்பத்தைசர், யார் சாப்பாடு போட்டாங்க, யார் வந்து வீட்டில் தங்க இடம் கொடுத்தாங்க, ஒட்டுமொத்த இயக்கத்தையும் காட்டி கொடுத்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேங்க் ராபரி தான் அவங்க வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஏன் இந்த விமர்சனம்னா, தலைமை பண்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு குறிக்கோளோ ஒரு ஒரு உயர்ந்த எண்ணமோ எல்லாம் இருந்தாலும் ஐடியா கிடையாது, ஐடியாலஜி கிடையாது. இப்போ நான் சொன்ன போல் மாசேத்துங்கோ ஒரு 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 சாருமதி ஒரு ஐடியா இருந்தது, அவங்க எதை நோக்கி போவாங்கன்னு. இவங்களுக்கு எந்த பாதையை நோக்கி போகாமல் ஜஸ்ட்டு அதாவது என்ன சொல்கிறது, இராணுவ பார்வை மூலயமா வந்து போயிட்டு ஆக்சிடென்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அதில் ஏற்பட்ட விளைவு அவங்க வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு, அரசியலை விட்டு போகும் அளவுக்கு அவங்கள வந்து அவங்கள வந்து ஒரு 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 அதாவது என்னன்னா அவங்க திருப்பி போய் கூப்பிட்றாங்க. இந்த இந்த விஷயங்கள்லாம் நடந்த பிறகு தோழர் சொன்ன போல் ஜெயிலுக்கு போகிறாங்க. ஜெயிலில் ஏற்பட்டக்கூடிய அனுபவங்கள், ஜெயிலில் வந்து ஸ்ரீலங்கன் தாம் லாங்குவேஜை கற்றுக்கிட்டு அவங்க வந்து ஸ்ரீலங்கன் தமிழ் ஸ்ரீலங்கன் கிட்ட இலங்கை மொழியிலேயே அவங்ககிட்ட பேசி அவங்க தன்னுடைய பிரச்சனைகள் நியாயப்படுத்தணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இவ்வளவு போராடக்கூடிய ஒரு ஒரு போராளி ஏன் வந்து இயக்கத்தை விட்டு வெளியில் போனாங்க அப்படின்னா, தலைமை பண்பு இல்லைன்னா எந்த போராட்டமும் ஜெயிக்காது. அந்த தலைமை பண்புன்றது எப்படி இருக்கணும்னா, பரந்துபட்ட மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். இந்த ஃபோட்டோ கூட ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்க, அம்பேத்கர் வந்து நடுவில் உட்காந்துருக்கார், புத்தர் முன்னாடி, பெரியார் பின்னாடி. ஒரு அமைப்புனா இந்த மூணுமே மூணு மூணு வகையான ஒரு புரிதலில் இருக்கும். அது போல் ஒரு அமைப்பை கட்டும் போது, ஒரு போராளி இயக்கங்களை கட்டும் போது வெறும் குதிரை மனப்பான்மையோடு வாழக்கூடாது, எல்லாம் ப பறந்து விழுந்த மனப்பான்மையோடு வாழணும். அப்படிப்பட்ட ஒரு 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 மோசமான ஒரு சூழலை உருவாக்கிய அந்த இயக்கத்திலேருந்து அவங்க வெளியில் வந்து நாடு கடத்தப்படும் போது அவங்க வந்து சொல்கிறாங்க, என் கூட இன்னொரு தோழி வந்தாங்க, அவங்க ஒரு வயசு பொண்ணு, எனக்கு ரெண்டு வயசு பையனோட நான் போகிறேன். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒவ்வொரு அந்த அவங்க கூட நடந்த அத்தனை பேருடைய வாழ்க்கை து சின்ன சின்ன விஷயங்களை தொகுத்து தொகுத்து தொகுத்து, ஆனால் என்னென்னா சினிமா படம் போல் ரொம்ப அருமையாக சொல்கிறாங்க. இது தொகுத்து முடித்தவொடனே அவனை சுட்டு கொன்னுடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னை யார் வந்து கொடுமைப்படுத்துறாங்க உடனே சுட்டு கொன்னுடுறாங்க. ஏன்னா உடனே உடனே அந்த முடிவை அறிவிக்கிறதால அந்த புத்தகம் வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் மூவ் ஆகுது. இல்லைன்னா இவர் என்ன ஆனாருன்றது நம்ம பிரெயினில் போயிட்டே இருக்கோம், அதுக்கு இடமே கொடுக்கல. இதுக்கு வந்து ஒரு ஒரு வரலாற்று வரலாற்று உண்மையை வந்து டக்கு டக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு தைரியம் இருக்கணும். அந்த தைரியம் வந்து இந்த புத்தகத்தில் முழுசாக இருக்கு நான் நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் தாண்டி வரலாற்றை யார் எழுத வேண்டும் என்று அம்பேத்கர் சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கல. எவர்கள் இந்நாட்டில் வரலாற்றிலிருந்து விலக்கப்பட்டார்களோ அவர்களே வரலாற்றை மீண்டும் எழுதுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு எழுத்துக்கு புஷ்பராணியின் புத்தகம் மிக சரியான ஒரு ஆதாரம். இவர்கள்தான் வரலாறை எழுதுவார்கள். இந்த வரலாற்றை படித்து நாம் இலங்கை ஈழப் புரட்சியின் அடி நாதத்தை நாம் புரிந்து கொண்டு வருங்காலங்களில் ஈழப் போராட்டத்தை முழுமையாக படிக்க பல்வேறு ஆவணங்கள் நாம் கொண்டு வர முயற்சிக்க கருப்பு பிரதிகளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.